சில நேரங்களில் ஹீரோக்கள் எதிர்பாராத வடிவத்தில் வருகிறார்கள். ஒரு தெருநாய் மனிதனின் உயிரைக் காப்பாற்றிய மனதை உருக்கும் கதை இதோ. அமைதியான ஒரு மாலை. அருண் வேலை முடித்து வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அவரைத் தொடர்ந்து ஒரு தெருநாய் வந்தது. முதலில் அருணுக்கு சலிப்பாக இருந்தது. ஆனால் அந்த நாயின் அப்பாவி கண்கள் மனதை உருக்கியது. அவன் பிஸ்கட்டைப் பகிர்ந்தான். வேகமாக வீடுக்குச் செல்ல அருண் தனிமையான ஒரு தெருவில் நடந்தார். திடீரென இரண்டு பேர் வழியை மறித்தனர். அருணை அந்த இரண்டு பேர் எதுவும் செய்யும் முன்னர் தெருநாய் குரைத்துக் கொண்டே அவர்கள் மீது பாய்ந்துவிட்டது. ஒருவரின் கையைக் கடித்தது. அவர்கள் பின்வாங்கினர். அந்த இரண்டு பேரும் பயந்து ஓடிவிட்டனர். அருண் நாயை பார்த்து கண்களில் நீர் வழிந்தார். அந்த இரவு அருண் அந்த நாயை வீட்டிற்கு அழைத்துச் சென்றார். அது இனி தெருநாய் அல்ல, குடும்பத்தின் அங்கமானது. அருண் உண்மையான நண்பனைக் கண்டார். அனைத்து ஹீரோக்களும் சீருடை அணிந்திருப்பதில்லை. சிலர் நான்கு கால்களில் கூட நடப்பார்கள். விலங்குகளுக்கு காட்டும் அன்பு நமக்கு எதிர்பாராத விதத்தில் திரும்பக் கிடைக்கும். இந்த கதை உங்கள் மனதைத் தொட்டிருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.